அருட்பெரும் ஜோதி முன்னேற்றத்தை தரும் மூன்றாம் பிறை நாளை புதன்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய மாசி மாதத்தின் தெய்வீகமான மூன்றாம் பிறை மாலை ஆறு நாற்பத்தஞ்சிலிருந்து ஏழு முப்பதுக்குள்ள மேற்கு திசை பார்த்து அமர்ந்து ஒரு தட்டு நிறையாக பச்சரிசியை பரப்பி சென்டரில் ஒரு நெய் அகல் விளக்கு ஏற்றி அந்த தீபத்திற்கு முன்னாடி நீங்கள் பதினோரு ரூபா காசை எடுத்து வைங்க. இந்த காசை உங்கள் குலதெய்வத்திற்கு எடுத்து வையுங்க. எடுத்து வச்சுட்டு அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நம, ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நம என்கின்ற மந்திரத்தை நீங்கள் நூற்றி ஆறு முறை ஜபம் செய்யுங்கள். ஜபம் செய்த பிறகு அந்த காசை எடுத்து காணிக்கையாக முடித்து உங்கள் கல்லாப்பெட்டியில் வையுங்க. இந்த மந்திர ஜபம் செஞ்சதுக்கு அப்புறம் அந்த விளக்குக்கு கீழே இருக்கக்கூடிய பச்சரிசி எல்லாம் எடுத்துகிட்டு போய் மேற்கு திசையில் கையில் வச்சு என் மனம் மனதில் இருக்கக்கூடிய பயம், கவலை, துன்பம், நோய், பிரச்சனை, தடை, கடன், எதிரிகள் தொல்லைகள் அத்தனையும் காணாமல் போக வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அந்த பச்சரிசியை எட்டு முறை வலதுபுறமாக எட்டு முறை இடதுபுறமாக உங்கள் தலையில் சுற்றி மேற்கு திசையில் தூவி விடுங்க. தூவி விட்டுட்டு வீட்டுக்குள்ளே வந்து தங்கம் வெள்ளி பார்த்துட்டு கண்ணாடியை பார்த்து உங்களையே நீங்கள் மனமாற வாழ்த்தி உங்களோட பெரியவங்ககிட்டையோ குருமார்கள்கிட்டையோ ஆசீர்வாதம் வாங்குங்க. இது ஒரு கிராமத்து தேவதை வழிபாடு. மூன்றாம் பிறையை பார்த்தோம்னாவே அந்த மாதம் உங்களுக்கு சந்திரன் வளர்வதைப் போல வாழ்வும் வளரும். ஸோ புதன்கிழமையோட வரக்கூடிய சந்திர தரிசனம் என்பது குபேர சந்திர தரிசனம் என்று சொல்லுவார்கள். இந்த சந்திர தரிசனத்தை நீங்கள் பெறு பெறுவதின் மூலமாக மன தெளிவு உண்டாகும். செய்யக்கூடிய வேலைகள் அத்தனையிலையும் காரிய ஜெயம் நிச்சயமாக உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான மூன்றாம் பிறையை அனைவரும் பயன்படுத்தி சகல செல்வங்களையும் பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். யார் இதை செய்ய போறீங்க? கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நைட்டு படுக்க போகும்போது மூன் கனெக்ட் now இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை எழுதி என் மனம் என் தேவைகளை தொடர்புபடுத்த வேண்டும், என் தேவைகளை ஈர்க்க வேண்டும் என்று பிரார்த்தித்து படுங்கள். நிச்சயமாய் நீங்கள் நினைக்கக்கூடியதை உங்கள் மனம் அடைந்து அடைத்து தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. வரும் வெள்ளிக்கிழமை கோவையில் தனிநபர் ஆலோசனை, சனிக்கிழமை சென்னையில் தனிநபர் ஆலோசனை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஞாயிற்றுக்கிழமை ஸ்ரீ சுக்த வாஸ்து கிரகலட்சுமி ஒரு பூஜையை காஞ்சிபுரத்துக்கு அருகில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நிலம் சார்ந்து இடம் சார்ந்து விற்கணும் வாங்கணும், அதில் தடை இருக்குது அப்படிங்கிறவங்க இந்த யாகத்தில் கலந்து கொள்ளலாம். நேரடியாக கலந்து கொள்ள முடியாதவங்க உங்கள் பேரை சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள். சங்கல்பம் செய்தவர்களுக்கு வாஸ்து கிரகலட்சுமியோட தெய்வீகமான படத்தை பிரசாதமாக அனுப்ப இருக்கின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மார்ச் ஒன்றாம் தேதி பஞ்சபட்சி சாஸ்திரம் என்கின்ற ஒரு அற்புதமான ரோம மகரிஷியின் சூட்சம ரகசிய கலையை நான் எளிய முறையில் அனைவருக்கும் சொல்லித்தர இருக்கின்றேன். பச்சை தெரிந்தவனை பகைத்து கொள்ளாதே என்பது முன்னோர்கள் வாக்கு. உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட எதிர்மறைகளையும் போக்கும். உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய அளவில் ஒரு புது விஷயத்தை கற்றுக்கொள்வதன் மூலமாக வாழ்க்கையில் முன்னேற்றத்தை தரக்கூடிய பஞ்சபட்சி சாஸ்திர கலையில் கலந்து கொள்ள தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள்.
மார்ச் மூன்றாம் தேதி அற்புதமான மாசி மக பௌர்ணமி அன்னைக்கு சந்திர கிரகணம் வருது. அந்த நாளை முன்னிட்டு நான் சிறப்பு சத்யநாராயண பூஜையும் அதோடு சேர்ந்து கிரகண பூஜையும் செய்து கிரகண சந்திர கிரகண ஆகர்ஷண தாயத்தை செஞ்சு தர இருக்கின்றோம். மூலிகை தாயத்து, ஐஸ்வர்ய தாயத்து. இந்த தாயத்து உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா காரியங்களிலும் வெற்றி செல்வம் பெறுவதற்காகவே தயாரிக்கக்கூடியது. கிரகண காலத்தில் தயாரிக்கக்கூடிய மந்திர தாயத்துகள் அனைத்துமே நூறு மடங்கு பலன்கள் அதிகம். அற்புதமான சந்திர கிரக தாயத்து நான் மினிமம் நூற்றி எட்டு நபர்களுக்கு மட்டும்தான் தயாரிக்கிறோம். ஸோ உடனே உங்கள் பேரை சங்கல்பம் பண்ணி இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.